Hello viewers, Pandian store today episode கல்யாணத்தில் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பழனியுடைய கல்யாணம் நல்லபடியாக முடியணுன்ட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கான வேலைகளுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே நடந்துக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிஞ்சுட்டு இந்த இடத்துல வந்து மாப்பிள்ளையை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டே இந்த டைம் கல்யாணம் நடந்து முடிஞ்சிடலன்றாங்க. கண்டிப்பாக கல்யாணம் நடந்துடும் சரியா, எதுக்காக இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறீங்க, அதெல்லாம் ஃபீல் பண்ண வேண்டான்றாங்க. எல்லாம் நல்லபடியாக முடியும் அப்படின்னு சொல்லி சழுத்திட்டு இருக்காங்க பாண்டியனுடைய பசங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல வர்றவங்க எல்லாம் ராஜுக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ராஜுவுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கதிர் வர்றவங்க எல்லாருமே தெரியும் உனக்குன்றாங்க. இல்லையா அவங்கள தானே வந்து பேசுறாங்க, இல்லை எல்லாருமே சகஜமாக பேசுகிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க, அதனால தான் கேட்டேன் அப்படின்றாங்க. இல்லை எல்லாருமே வந்து அவங்கவுங்கள தான் பேசிக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி ஓகே அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இனியா கேட்குற, இல்லை கேட்ட அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அதுக்கப்புறமா எல்லாம் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்களோட சொந்தக்கார பாண்டியனோட சொந்தக்கார ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, ஊருக்கு போயிருந்தாங்க இல்லையா, அவங்க வந்திருப்பாங்க. வாங்க வாங்க எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. அப்புறமா ரொம்பவே சந்தோஷமா அவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பேசி முடிச்சுட்டு உண்மையிலேயே மனசுக்கு அவ்வளோ நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு நீங்கள் வந்ததுன்றாங்க. இந்த கல்யாணமும் நல்லபடியாக முடியணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எல்லாம் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் பேசி முடிச்சுட்டு மாப்பிள்ளையே அழகாக ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. மாலையில போட்டு மாமா சூப்பராக இருக்கு மாமா, நீ வேற லெவல் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துருவாங்களா அப்படின்னு கோமதி ஒரு பயத்தோடயே இருக்காங்க. எதுக்கு தான் இந்த அளவுக்கு பயந்து போறியே தெரியல, பயப்படாதன்றாங்க. இல்லை மனசுக்கு ஒரு மாதிரி பயமாவே இருந்துகிட்டு இருக்குங்க, போன டைமே என்னென்னவோ நடந்து போச்சுன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சரியா, தைரியமா இருங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கால் பண்ணி ஒரு வார்த்தை கேட்டுடலாமேன்னுவாங்க. அதுக்கப்புறம் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி இது மாதிரி கேட்பாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக நாங்கள் வந்துடுவோம் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தை ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து பொண்ணு வீட்டுக்காரங்க வராங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க வந்தோடனே பொண்ணு வீட்டுக்காரங்களை வரவேற்கிறாங்க. அதுக்கப்புறமா வாங்க வாங்க அப்படின்னு உள்ளெல்லாம் கூப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பேசிட்டு இருப்பாங்க. இன்னும் ரெண்டு பேர்கிட்ட பேசுவாங்க. அவங்க என்னென்னு கூட பாண்டியனை மதிக்காத போயிடுவாங்க. என்ன ஆச்சுன்னு அப்படி என்ன கேட்டுட்டேன்னு பேசாதே போறாங்கன்றாங்க. சரி விடுங்க, அதை பெருசாக யோசிக்காதீங்கன்னு சொல்லிட்டு சமாதானம் படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு ரொம்பவே சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க வந்ததுமே கோமதிக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா எப்படியோ பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க, ஏன்னா போன டைம் பொண்ணு வீட்டுக்காரங்க வராத பெரிய பிரச்சனை ஆகி போச்சு, அவன் ரொம்பவே வருத்தமும் பட்டான், அதனால இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க நம்மளுடைய கோமதி. மாப்பிள்ளையுமே பார்த்தீங்கன்னா பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துட்டாங்கன்னே முகத்தில் ஒரு சந்தோஷம் வர ஆரம்பிக்குது. மாமா பொண்ணு வீட்டுக்காரங்க வந்தாங்கன்னு சொன்ன பிறகுதான் உங்களுக்கு சந்தோஷம் வருதுல, போன டைமே சரி போன டைமை பற்றி எதுவும் யோசிக்க வேண்டாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா மாப்பிள்ளையும் கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. மாப்பிள்ளையும் பொண்ணையும் மணமேடையும் உட்கார வைக்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரை போதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.